Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். பகையாக இருந்தாலும் TNPSC பாடத்திட்டமாக இருந்தாலும் மிச்சம் வைக்கக்கூடாது. மிச்சம் வச்சா கண்டிப்பாக அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த மேற்கோளுக்கு இணங்க மரபுத்தொடர் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய மூன்றாவது வகுப்பை நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்பு நம்ம இரண்டு வகுப்புகளை பார்த்துருந்தோம். முதல் வகுப்பு ஆ முதல் ஔ வரை இருக்கக்கூடிய மரபு தொடர்களை பார்த்தோம். இரண்டாம் வகுப்பு ககர வரிசை முதல் நகர வரிசை வரை இருக்கக்கூடிய மரபு தொடர்களை பார்த்தோம். இந்த வகுப்புல பள்ளி பாட புத்தகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மரபு தொடர்களை தொகுத்து கொடுத்துருக்கிறேன். மொத்தம் இதில் நம்ம மூணு விஷயம் பார்க்க போகிறோம். 1 முதல் 12 வகுப்பு வரை இருக்கக்கூடிய மரபு தொடர்கள் முதல்ல பார்க்க போகிறோம். அதற்கு அடுத்தது மேல்நிலை வகுப்புகளை தொன்மம் தொடர்பான மரபு தொடர்கள் இருக்குது, அதை பார்க்க போகிறோம். மூன்றாவது மரபு குறியீடுகள் தொடர்பானதை பார்க்க போகிறோம். மொத்தம் மூன்று தலைப்புகளை இதில் பார்க்க போகிறோம். இந்த மூன்று தலைப்புகளுமே மரபு தொடர் என்ற பெருந்தலைப்புக்கு கீழே வரும். நேரடியாக வகுப்புக்குள்ளே போயிடலாம். தலையில் வைத்து கொண்டாடுதல், இதற்கு பொருள் என்னன்னா பெரிதும் மதித்தல். காணல் நீர் என்றால் என்ன பொருள் தருதுன்னா கிடைக்காத ஒன்று இருப்பது போல் தோன்றும் ஆனால் இல்லாதது என்று பொருள். இமாலய தவறு, இமாலய தவறுனா பெரிய தவறு என்று பொருள். கரையேறுதல், கரையேறுதல் என்றால் துன்பத்தில் இருந்து மீளுதல் என்று பொருள். பஞ்சாக பறத்தல், பஞ்சாக பறத்தல் என்றால் அலைந்து திரிதல். அவசர குடுக்கை, அவசர குடுக்கை என்றால் ஆராயாமல் செயல்படுதல். ஏதாவது ஒரு செயலை ஆராயாமல் செயல்படுத்துதல் தான் அவசர குடுக்கை. ஆகாய தாமரை, ஆகாய தாமரை என்பதும் இல்லாத ஒன்றுதான். பித்தலாட்டம் என்பது ஏமாற்று வேலை. கயிறு திரித்தல் என்றால் இல்லாததை சொல்தல், பொய் கூறுதல் என்றும் நாம் குறிப்பிடலாம். ஓலை கிழிந்தது என்றால் வேலை போய்விட்டது என்று பொருள். ஓலை கிழிந்ததுன்னா என்ன பொருள்? வேலை போய்விட்டது. முதலை கண்ணீர், பொய்யழுகை அல்லது ஏமாற்றுதல். குரங்கு பிடினா என்னது? விடாப்பிடியாக பிடித்திருத்தல தான் நம்ம என்ன சொல்லுவோம்? குரங்கு பிடி என்று குறிப்பிடுவோம். நீர்மேல் எழுத்து, நீர்மேல் எழுத்து என்பது நிலையற்றது. நீர் மேலே நம்ம எழுத்து எழுதணும் அப்படின்னா உடனே அது காணாமல் போயிடும். அப்போ மறைந்து போதல். மலை ஏறி விட்டது என்றால் மாற்றம் பெற்றுவிட்டது, மாற்றம் பெற்றுவிட்டது என்று பொருள். சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கம் இன்றைய காலத்தில் மலையேறிவிட்டது என்றால் அந்த நிலை மாறிவிட்டது என்று பொருள். ஆற அமர என்றால் நிதானமாக, ஒன்றும் அவசரம் இல்லை, இந்த வேலையை ஆற அமர செய் என்று சொன்னால் பொறுமையாக செய் என்று பொருள். குட்டிச்சுவர் என்றால் பயனின்றி இருத்தல். கொட்டி அளத்தல்னா என்ன? மிகுதியாக பேசுதல் தான் கொட்டி அளத்தல். வாழையடி வாழையாக என்றால் தலைமுறை தலைமுறையாக.
ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலத்திற்கு உரியது. எட்டாக்கனி என்றால் அடையவே முடியாத ஒன்றுதான் எட்டாக்கனி. சிலை மேல் எழுத்து போல என்றால் நிலைத்து நிற்றல். எப்படி நீர்மேல் எழுத்து என்பது நிலையற்றதோ அதுபோல் சிலை மேல் எழுத்து என்பது நிலைத்து நிற்கும். அதாவது கல்வெட்டு எப்படி நிலைத்து நிற்கிறதோ அதுதான் சிலை மேல் எழுத்தும். இப்ப சிலை மேல் எழுத்து என்றால் நிலைத்து நிற்கும். அத்தி பூத்தார் போல் என்றால் அரிதாக நிகழும் ஒரு நிகழ்வு. எடுப்பார் கைப்பிள்ளை என்றால் தற்சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். முக்கியமான வார்த்தை தற்சிந்தனையின்றி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. யார் எதை சொன்னாலும் கேட்பவர் என்றும் அதற்கு பொருள். எடுப்பார் கைப்பிள்ளை என்பவர் தற்சிந்தனையின்றி செயல்படுபவர். எட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. எட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்றால் பட்டறிவில்லாத படிப்பறிவு, அனுபவத்தோடு கூடாத கல்வியறிவு என்று பொருள். அடுத்தது பாருங்க, அவலை நினைத்து உரலை இடித்தல். எண்ணமும் செயலும் ஒத்து வராததுதான் அவலை நினைத்து உரலை இடித்தல் என்ற மரபு தொடருக்கான பொருள். தாளம் போடுதல் என்றால் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல், தாளம் போடுதல். உள்ளங்கை நெல்லிக்கனி வெளிப்படைத்தன்மை. குடத்தில் இட்ட விளக்கு போல. குடத்தில் இட்ட விளக்கு வெளிச்சம் யாருக்கும் தெரியாது. அப்ப திறமையை வெளிக்காட்டாமல் என்ற பொருள் தருகிறது. பசுமரத்தாணி என்றால் நிரந்தரமாய் நினைவில் இருத்தல், எளிதில் மனதில் பதிதல். பசுமரம் என்பது பச்சையாக இருக்கக்கூடிய மரம். பச்சையாக இருக்கக்கூடிய மரத்துல ஆணி மிக எளிமையாக இறங்கும், அதுபோல ஆழமாகவும் இறங்கும். அதை தான் குறிப்பிடுறாங்க. நிரந்தரமாய் நினைவில் இருத்தல் மற்றும் எளிதில் மனதில் பதிதல். அடுத்தது பாருங்க, கிணற்று தவளை போல. கிணற்று தவளைக்கு அதுதான் உலகம் என்று இருக்கும், வெளி உலகம் அதற்கு தெரியாது. இப்போ கிணற்று தவளை போல என்றால் அறியாமை, வெளி உலகு தெரியாமல் இருப்பது. மடை திறந்த வெள்ளம் என்றால் தடையின்றி மிகுதியாக என்று பொருள். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல என்றால் தற்செயல் நிகழ்வு, தற்செயலாக நிகழ்ந்த நிகழ்வு. குன்றின் மேலிட்ட விளக்கு போல. குன்றின் மேலிட்ட விளக்கின் வெளிச்சம் அனைவருக்கும் தெரியும், அனைவரும் அறிதல். குடத்திலிட்ட விளக்கு என்றால் திறமை வெளிக்காட்டாமல் இருத்தல். குன்றின் மேலிட்ட விளக்கு என்றால் அனைவரும் அறிதல். சொந்த காலில் நிற்றல், யாரையும் எதிர்பாராமல் இருத்தல். மதில்மேல் பூனை என்றால் குழப்பம். இந்த பக்கம் தாவறதா அந்த பக்கம் தாவறதான்னு தெரியாது. எனவே மதில் மேல் பூனை என்றால் குழப்பம். ஆழம் பார்த்தல் என்றால் ஒருவரின் உண்மை நிலையை அறிதல், ஒருவருடைய உண்மையான நிலையை அறிதல். ஓலை கிழிந்தது, இது மிக மிக முக்கியம். ஓலை கிழிந்தது என்றால் வேலை போய்விட்டது என்று பொருள். தோல் இருக்க சுளை விழுங்கி என்றால் குறுக்கு வழியில் செல்லுதல் அல்லது ஏமாற்றுதல் என்று பொருள். குறுக்கு வழியில் செல்லுதல் அல்லது ஏமாற்றுதல் என்ற பொருளை தரும் மரபுத்தொடர் தோலிருக்க சுளை விழுங்கி. அடுத்தது பாருங்க, நிறைகுடம். நிறைகுடம் என்பது அடக்கத்தை குறிப்பிடுகிறது. நிறைகுடம் என்ன சொல்லும்? தழும்பாது, குறைகுடம் கூத்தாடும் என்று நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் நிறைகுடம் என்பது அடக்கத்தையும் குறைகுடம் என்பது அடங்காமையையும் குறிப்பிடுகிறது. கை தூக்கி விடுதல் என்றால் உதவி செய்தல். அள்ளி இறைத்தல் என்றால் அளவுக்கு மேல் செலவழித்தல். காசு அப்படியே அள்ளி இறைக்கிறாம்பா அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு பொருள் அளவுக்கு மேல் செலவழித்தல். ஆறப்போடுதல் என்றால் பொறுமை காத்தல் அல்லது காலம் தாழ்த்துதல் என்று பொருள். கண்ணும் கருத்துமாய் என்றால் முழு கவனத்துடன் செயல்படு என்று பொருள். இதற்கு மேல் வரக்கூடிய எல்லா TNPSC தேர்வுகளையும் எப்படி கையாள வேண்டும் என்றால் கண்ணும் கருத்துமாகத்தான் கையாள வேண்டும். அரைகுறையாக பாடத்திட்டத்தை படிப்பவர்களுக்கும் ஆழம் இல்லாமல் பாடத்திட்டத்தை படிப்பவர்களுக்கும் இதற்கு மேல் வரக்கூடிய TNPSC தேர்வு என்பது நிச்சயமாக ஒத்து வராது. யார் பொறுமையாக ஆற அமர கண்ணும் கருத்துமாய் தெளிவாக படிக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் இனி வரும் TNPSC தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். அடுத்தது பாருங்க, கண்ணாயிருத்தல். கண்ணாயிருத்தல் என்பதன் பொருள் சிதறாத கவனத்துடன் இருத்தல் அல்லது குறியாக இருத்தல் என்று பொருள். அடுத்தது தங்கு தடையின்றி. தங்கு தடையின்றி இவருடைய பேச்சு இருக்கிறது என்றால் தங்கு தடையின்றி இவர் சரளமாக பேசுகிறார் என்று பொருள். அல்லும் பகலும் தினம் கல்லாய் இருந்துவிட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலிட்டிக் கொண்டார். அல்லும் பகலும் என்றால் ஓய்வில்லாமல் என்று பொருள். தொன்று தொட்டு பண்டைய காலத்தில் இருந்து. பேரும் புகழும் என்றால் பேர் என்றால் பெருமை, புகழ் என்றால் சிறப்பு. ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். கண்ணை மூடிக்கொண்டு என்றால் ஆராய்ந்து பாராமல். கண்ணை மூடிக்கொண்டு என்றால் ஆராய்ந்து பாராமல். இந்த வேலையை நீ என்ன கண்ணை மூடிக்கிட்டா செஞ்ச அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம். அதுக்கு பொருள் என்னன்னா ஆராய்ந்து பார்க்காமல் இந்த வேலையை செய்து விட்டாயா என்பதுதான் அதனுடைய பொருள். உடலும் உயிரும் என்றால் ஒற்றுமை, ஒன்றை விட்டு ஒன்று பிரியாது. இரட்டை கிளவி என்பதும் ஒற்றுமை, ஒன்றை விட்டு ஒன்று பிரியாது. அப்படி பிரிந்தாலும் பொருள் தராது. உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் அது வாழாது. இப்போ இந்த இரண்டுமே ஒற்றுமை தான். அடுத்தது பாருங்க, அத்தி பூத்தது போல் அரிதான நிகழ்வு. ஊமை கண்ட கனவு போல. என்னது? ஊமை கண்ட கனவு போல. தவிப்பு, அதை அவர்களால் வெளியே சொல்ல முடியாது. உடுக்கை இழந்தவன் கை போல, அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இப்ப இதனுடைய பொருள் நட்பு. வரையா மரபின் மாறி போல கொடை, நல்லவர்களுக்கும் பெய்யும் மழை, கெட்டவர்களுக்கும் பெய்யும் மழை. மாரி என்பது இங்கே மழையை குறிப்பிடுகிறது. மழை அனைவருக்கும் சரிசமமாக கொடை வழங்குகிறது என்று பொருள். வரையா மரபின் மாறி போல என்றால் கொடை என்று பொருள். ஒருமையுள் ஆமை போல ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. இதனுடைய பொருள் அடக்கம். அடக்கம் உடைமையில தான் குறிப்பிடுகிறார். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது, எதிர்பாராத நிகழ்வு. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது, தற்செயல் நிகழ்வு. இப்போ கிணறு வெட்டுவது தண்ணீர் வருவதற்குத்தான். ஆனால் தண்ணீர் வருவதற்கு பதில் பூதம் வெளிவந்து விட்டது, எதிர்பாராமல் நிகழ்ந்து விட்டது. எப்பொழுதுமே காக்கை அந்த மரத்தில் உட்காருவது வழக்கம். ஆனால் அன்றைய தற்செயல் நிகழ்வாக பனம்பழம் விழுந்து விட்டது.
அவ்வளவுதான். இரண்டிற்கும் வித்தியாசம் புரிஞ்சுங்க. விழலுக்கு இறைத்த நீர் போல, பயிருக்கு நீர் இறைக்காமல் விழலுக்கு களைகளுக்கு இறைக்கின்ற நீர் நிச்சயமாக பயனற்ற செயல்தான். அதை தான் குறிப்பிடுகிறது. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை நம்ம கீழே கொட்டினா ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு திசையில் ஓடி போயிட்டு நிற்கும். அப்போ ஒற்றுமை இல்லாததுதான் குறிப்பிடுகிறது. வேலியே பயிரை மேய்ந்தது, கடமை தவறுதல். வேலியுடைய கடமை என்ன? பாதுகாத்தல். ஆனால் வேலியே பயிரை மேய்ந்து விட்டால் கடமை தவறிவிட்டது என்று பொருள். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, இரட்டை மகிழ்ச்சி. செய்ய வேண்டிய செயல் சுலபமாக நடைபெறுதலையும் குறிப்பிடும். பழம் நழுவி பாலில் விழுந்தார் போல என்பதற்கு இரண்டு பொருள். ஒன்று இரட்டை மகிழ்ச்சி, மற்றொன்று செய்ய வேண்டிய செயல் சுலபமாக நடைபெறுவது. அடுத்து பாருங்க, தாமரை இலை நீர் போல, நீ ஒட்டி ஒட்டாமல் இரு என்று ஒரு கவிஞர் எழுதியதை கேள்விப்பட்டிருப்போம். தாமரை இலை நீர் போல என்றால் பட்டும் படாமல் இருத்தல், ஒட்டியும் ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். இலைமறை காய் போல மறைமுகமாக. எலியும் பூனை எதிரிகள், ஒருதாய் வயிற்று பிள்ளைகள் என்றால் உடன் பிறந்தவர்கள் என்று பொருள். கரை காணா கப்பல் போல தவிக்கிறது, எந்த பக்கம் எந்த பக்கம் கரை இருக்கிறதென்றே தெரியாததால் நடுக்கடலில் தத்தளிக்கிறது, தவிக்கிறது என்று பொருள். இதே கலங்கரை விளக்கம் என்றால் வழிகாட்டுதல் என்று பொருள். காட்டு தீ போல என்றால் வேகமாக பரவுதல் என்று பொருள். எதிர்நீச்சல் என்றால் எதிர்த்து போராடுதல் என்று பொருள். ஆணி அடித்தார் போல என்றால் நன்கு பதிதல். நீ எனக்கு செய்த துரோகம் என்னுடைய மனதில் ஆணி அடித்தது போல் பதிந்து விட்டது என்றால் ஆழமாக நன்கு பதிந்து விட்டது என்று பொருள். கண்ணை இமை காப்பது போல என்றால் அக்கறையாக பாதுகாத்தல். சிறு தூசியை கூட அனுமதிக்காது, உடனே இமை காக்க முயற்சி செய்யும். பல நேரங்களில் இமை காத்தும் விடும். அப்படியானால் அதற்கு பொருள் என்ன? அக்கறையாக கடமை தவறாது செயல்படுகிறது என்று பொருள். தாயை கண்ட சேயை போல என்றால் மகிழ்ச்சி. இஞ்சி தின்ற குரங்கு போல காரத்தில் விழித்தல். நகமும் சதையும் போல என்றால் ஒன்றோடு ஒன்று இணைந்த பிரியாத நட்பு என்று பொருள். மழை முகம் காணா பயிர் போல வாடுதல். மழை முகம் காணாத பயிர் வாடிவிடும், துன்பமடையும். மனக்கோட்டை என்றால் வீண் எண்ணம். மனக்கோட்டை என்றால் வீண் எண்ணம். அகலக்கால் வைத்தல் என்றால் அளவு கடந்து போதல், சக்திக்கு மீறி செயல்படுதல். கண் துடைப்பு போலித்தனமான சொல், போலித்தனமான செயல். ஒருவரை நம்ப வைப்பதற்காக ஒருவர் செய்யும் போலித்தனமான செயலும் கண் துடைப்பு தான், போலித்தனமான சொல்லும் கண் துடைப்பு தான். சொந்த காலில் நிற்றல். சொந்த காலில் நிற்றல் என்றால் சொந்த உழைப்பில் நிற்றல் என்று பொருள். கம்பி நீட்டுதல் என்றால் விரைந்து வெளியேறுதல் என்று பொருள். இப்போ நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மரபு தொடரையும் அதனுடைய பொருளையும் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து பார்க்க போறது தொன்மம். இந்த தொன்மம் மேல்நிலை வகுப்புல கொடுத்திருக்கிறாங்க. கிழித்த கோட்டை தாண்ட மாட்டான் என எதற்கு சொல்லுவாங்கன்னா வரம்பை மீறாதவனைத்தான் குறிப்பிடுவார்கள். என் மகன் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான் அப்படின்னா வரம்பை மீற மாட்டான் என்று பொருள். இந்தா போராம்பார் சகுனி என்றால் சூழ்ச்சி வேலை செய்பவன் செல்கிறான் என்று பொருள். இந்தா போராம்பார் தருமன், தருமன் என்றால் அறத்தின் வழி நிற்பவன் என்று பொருள். இந்த நாரதரிடம் எச்சரிக்கையாக இரு என்றால் கோல் மூட்டுபவனிடம் எச்சரிக்கையாக இரு என்று பொருள். இவன் பெரிய ஹரிச்சந்திரன் என்றால் உண்மையை மட்டும் பேசுபவன் என்று பொருள். கர்ணன் தோற்றான் போ என்றால் எவ்வளவோ புண்ணியங்களை தர்மங்களை செய்த கண்ணனே தோற்றுவிட்டான், நீயெல்லாம் எம்மாத்திரம் என கூறுவது போல் வள்ளலின் வீழ்ச்சியை அந்த தொன்மம் குறிப்பிடுகிறது. மாமியார் வீடு என்பது எதை குறிப்பிடுகிறது? சிறைச்சாலையை குறிப்பிடுகிறது. மாமியார் வீடு என்பது எதை குறிப்பிடுகிறது? சிறைச்சாலையை குறிப்பிடுகிறது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா பார்வை மருட்சி தொடர்பான மரபு தொடர்களை பார்க்க போறோம். பார்வை மருட்சி என்றால் நாம் பார்க்கின்ற பார்வையில் ஏற்பட்ட மருட்சி காரணமாக ஒன்று வேறொன்றை போல் தோன்றுதல். அப்ப பார்வை மருட்சியினால் ஏற்படுகின்ற தொன்மம் தொடர்பான மரபு தொடரை பார்க்க போறோம். நிறம், நிறம் பல்வேறு நிறங்கள், அழகான நிறங்கள் இருந்துச்சுன்னா நம்ம எதனோடு அதை தொடர்பு படுத்துவோம் என்றால் மயிலோடு நாம் தொடர்பு படுத்துவோம். நடை, மிகவும் அழகான நடையாக நம்முடைய பார்வை மருட்சியில் தோன்றினால் அன்ன நடை என்று நாம் குறிப்பிடுவோம். நடை துள்ளலாக இருந்தால் அதை எதனோடு தொடர்பு படுத்துவோம்? மானோடு தொடர்பு படுத்துவோம். நிறம் பல நிறங்கள் சேர்ந்து இளம் தளிர் போல இருந்தால் அதை எதனோடு தொடர்பு படுத்துவோம் என்றால் மயிலோடும் மான் தளிரோடும் தொடர்பு படுத்துவோம். ஒரு உடல் உறுதியாக இருந்தால் நாம் அதை ஆண் உடம்பு என்று குறிப்பிடுவோம். அதற்கு என்ன பொருள்னா எஃகால் செய்யப்பட்ட உடல், தேக்கால் செய்யப்பட்ட உடல் என்று பொருள். அப்ப இதெல்லாமே பார்வை மருட்சியினால் நாம் கூறுகின்ற தொன்மம் தொடர்பான குறியீடுகள். ஆணின் தோலை பார்வை மருட்சியில் எவ்வாறு குறிப்பிடுவார்கள் என்றால் பனைத்தோல், மலைத்தோல் என்று குறிப்பிடுவார்கள். கம்பராமாயணத்தில் கூட கல் திரள் தோல் என்று வரும். ஆணின் நடையை எதனோடு ஒப்பிடுவார்கள் என்றால் நளவெண்பாவில் புகழேந்தி புலவர் காளையோடு குறிப்பிட்டிருப்பார். பார்வை மருட்சியில் ஆணின் நடையை நாம் எதனோடு தொடர்பு படுத்துகிறோம் என்றால் எருது, காளை, களிறு இதனோடு தொடர்பு படுத்துகிறோம். இது எல்லாமே தொன்மம் தொடர்பானது மற்றும் தொன்மம் தொடர்பாக பார்வை மருட்சியில் ஏற்படக்கூடிய தொடர்களை பார்த்துட்டோம். அடுத்து பார்க்க போறது மரபு குறியீடுகள். இதற்கு முன்பு பார்த்தது மரபு தொடர், இப்ப பார்க்க போறது மரபு குறியீடு. ஒரே சொல் தான் இருக்கும், அந்த ஒரு சொல் என்ன பொருள் தருகிறது. தர்மன் என்பது என்ன குறியீடு என்றால் நேர்மையின் குறியீடு. அர்ஜுனன் என்பது எதன் குறியீடு என்றால் வீரத்தின் குறியீடு. கண்ணன் என்பது அறிவின் குறியீடு. கர்ணன் என்பது செஞ்சோற்றின் குறியீடு. ஒருவர் செய்த உதவிக்கு கைமாறு செய்வதன் குறியீடு தான் கர்ணன். பீமன் என்றால் வலிமையின் குறியீடு. யமன் என்றால் நடுநிலைமையின் குறியீடு. பணம் உள்ளவனாயினும் அவன் காலம் முடிந்தால் உயிரை பறித்து விடுவார். பணம் இல்லாதவனாயினும் அவனுடைய காலம் முடிந்தால் உயிரை பறித்து விடுவார். எந்த மதம், எந்த சாதி, எந்த இனம், எந்த மொழி யாராக இருந்தாலும் அவருடைய காலம் முடிந்தால் உயிரை எடுத்து விடுவார். அந்த அளவிற்கு நடுவு நிலைமை உடையவர் தான் யமன். இலக்குமி என்ற மரபு குறியீடினுடைய பொருள் அழகு. குபேரன் செல்வம். பாட்டி என்றால் பழங்கதை பேசுபவள், வளவள பேச்சு பேசுபவள். சும்மா பாட்டி மாதிரி பேசாதடா என்றால் அந்த மரபு குறியீடு வளவள பேச்சை தான் அங்கு குறிப்பிடுகிறது. விநாயகர் என்பது ஞானம் என்ற மரபு குறியீடாக இடம்பெறுகிறது. இப்போ இந்த வகுப்புல நம்ம பார்த்தது என்ன? முதல்ல 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மரபு தொடர்களையும் பொருளையும் பார்த்தோம். அடுத்தது தொன்மத்தை பார்த்தோம். அடுத்தது பார்வை மருட்சியால் ஏற்படக்கூடிய மரபு பொருள்களை பார்த்தோம். அதற்கு பிறகு மரபு குறியீடுகளை பார்த்துருக்கோம். ஆக மொத்தம் நம்ம மரபு தொடர்கள் என்ற டாப்பிக்கை 3 வகுப்புல தெளிவாக முடிச்சிருக்கிறோம். முதல் வகுப்பு ஆ முதல் அவ்வரை, இரண்டாம் வகுப்பு ககர வரிசை முதல் நகர வரிசை வரை, மூன்றாவது வகுப்பு 1லிருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மரபு தொடர்கள் என 100க்கு 100% இந்த டாப்பிக்கை, இந்த தலைப்பை தெளிவாக ஆழமாக படிச்சிருக்கிறோம். நிச்சயமாக இதிலிருந்து தான் கேள்வி வரும். அடுத்த ஒரு மிக மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். Shivams Academy-ஐ தொடர்ந்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.